அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறநூறு என்ற நூலிலிருந்து பாடல் எண்பத்தி மூணு மற்றும் எண்பத்தி நாலாம் பாடல். ஆகிய வாதமும் வாயுவும் கூடிடில் தாகிய வெள்ளை தடையற்று மெத்தவாய் போகிய மேனி பொறுமி கருப்பேறும் வாகிய தாது வழங்காது நட்டமே. வழங்கிய வாயுமும் ஐயமும் கூடிடில் பிழங்கி புசியாது பிற வெள்ளை காணாது தழங்கி இளைத்து தான் அஸ்தி போலாவான் கிழங்கும் புகைந்தே இரு கருமேகமே. வாதத்துடன் வாயு கூடி மேகவியாதி உண்டானால் தடையில்லாமல் வெள்ளைப்படும். மேலும் உடல் கருத்த நிறம் கொள்ளும். அது மட்டுமில்லாமல் வீரியம் நஷ்டமாகும். இது ஒரு மேகமாகும். சிலேத்துமத்துடன் வாயு கூடி மேகவியாதி உண்டானால் பசி எடுக்காது, வெள்ளையும் படாது. ஆனால் தேகமானது நாளுக்கு நாள் இளைத்து எலும்பு போல் ஆகி புகைந்து இருமல் உண்டாகும். இதுவும் ஒரு வகை மேகமாகும். அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.